கணேசாய நமக. முருகாசரணம். தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டைப்பையன் கட்டையால் அடிப்பான். தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டைப்பையன் கட்டையால் அடிப்பான். இந்த தொடரானது சாதாரணமாக வரும் உளறலோ பிதற்றலோ அல்ல. இது ஒரு தெய்வீக சமாச்சார விடுகதை. புராணத்தை வைத்து விளக்கிவிடலாம். தானம் கேட்கும் வறியவர்களுக்கு தட்டாமல் வழங்குபவர்தான் தட்டான். இங்கு தட்டான் மகாபலி சக்கரவர்த்தியை குறிக்கிறது. தட்டானுக்கு சட்டை போடுவது என்றால் தானம் கொடுக்க நினைப்பவரின் எண்ணத்தை தடுப்பது, அதாவது அவரின் ஈகை உள்ளத்தை மறைப்பது என்று பொருள். நம் மகாபலி சக்கரவர்த்தி 99 அஸ்வமேத யாகம் செய்துவிட்டு 100வது அஸ்வமேத யாகம் செய்யும் போது பெருமாள் வாமன அவதாரத்தில் வந்து அவரிடம் தானம் கேட்கிறார். குட்டை பையன் வாமன அவதாரத்தை குறிக்கிறது. ஆனால் சுக்கிராச்சாரியார் மகாபலி தாரை வார்ப்பதை தடுக்க வண்டாக உருமாறி கமண்டலத்தின் வாயை நீர் வராதவாறு அடைத்துக் கொள்கிறார். அப்பொழுது தம் குட்டை பையன் வாமனர் என்ன செய்கிறார்? ஒரு குச்சியை கட்டை எடுத்து கமண்டலத்தின் குழாயை குத்தி சுக்கராச்சாரியருக்கு ஒரு கண் ஊனமாகி விடுமாறு செய்கிறார். பின் சுக்கிராச்சாரியர் தன் தவறை உணர்ந்தார். அவரை மன்னித்து கொடுப்பதில் வள்ளலான மகாபலி சக்கரவர்த்தியின் புகழை உலகறிய செய்தார் பெருமாள். இதுதான் தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான் என்பதற்கான விளக்கம். நன்றி.